ரட்சிப்பை தக்க வைக்க கற்றுக்கோ. அப்புறம் உலகம் முழுவதும் போய் நீ ஊழியம் பண்ணுறது இருக்கட்டும். என்ன ரட்சிப்பை தக்க வைக்கிறது? ஆண்டவரே என்னை ரட்சித்தீரே சோத்திரம், அதிகாலையில் சோத்திரம், அந்தி சந்தி வேலையிலே சோத்திரம், சோத்திரம் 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 நீங்கள் மனதார சொல்ல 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 அசுத்தங்களெல்லாம் உங்களை விட்டு ஓடும். அசுத்தம் செய்கிறெல்லாம் ஓடுவான், அசுத்தம் செய்கிறெல்லாம் ஓடுவான். பழைய நட்புகளெல்லாம் எனக்கு ட்ரை பண்ணுவாங்க, நம்பர் கிடைக்காது. எத்தனையோ கால் கஸ்டமர் பிஸி கஸ்டமர் பிஸின்னு வரும். வழியில் பார்த்துட்டு கேட்பாங்க, பண்ண எடுக்கவே இல்லை, எப்போ பண்ணேன், நம்ம தான் கொஞ்சம் பேசுவோமே, காட்டுன்னா காட்டினா ஃபோன் லாக்கில் அந்த நம்பரே வரல. ஏன் ஃபோனையும் செக் பண்ண அந்த நம்பரே உள்ளே வரல. நெட்ஒர்க்கே புஷ்டாக கர்த்தர். ஏன் சொல்கிறேன்னா அசுத்தம் வேணாம் ஐயா. பழைய நட்புகள் வந்து பேச என்ன பேசுவான், என்ன பேசுவாங்க? பரிசுத்த வார்த்தை பேசுவாங்களா? உங்கள் வருமானம் எங்கேருந்து வருதுன்னு பார்ப்பான். ஏதாவது ஒன்று உலக பிரகாரமாக மாம்ச இச்சைக்குரியதை தான் பேசுவாங்களே தவிர, ஏன் நான் தான் சொன்னால் கர்த்தரே காப்பாருன்னு சொல்கிறேன். அநீதிகளுக்கும் அநியாயங்களுக்கும் அதர்மத்துக்கும் கர்த்தர் நம்மை விலக்கி காப்பார். சகல தீங்கும் விலக்கி நம்மை கர்த்தர் காப்பார். ஸ்தோத்திரம் பண்ணா இல்லைன்னா அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுப்பார். அதனால் இந்த மாதிரிலாம் கள்ளத்தொடர்புலாம் வருது இல்லை. சபைக்கு வந்த பிறகு சொல்கிறேன். ஏன் கொரிந்து சபையில் நடக்கலையா? தேவனை அறிந்த பிறகும் தேவனை மகிமைப்படுத்தாததினால் ஆ இந்த அசுத்தம்லாம் உள்ளே வரும். அதில் பாலியல் வந்து ரொம்ப ஹைலைட்டு. டக்குன்னு குடும்பம் பிரியும். ஆமாம், நல்லா போய் கொன்ற குடும்பத்தில் இந்த இச்சை உள்ளே வருகிற பொழுது அந்த மனுஷன் அப்படியே வாலிபன் போல் பிஹேவ் பண்ணுவான். இந்த அம்மாவும் கன்னிகை போல் செல் எது மாட்டுதோ அது இந்த மாதிரிலாம் ரூபமே மாறும். ஆமாம், ரூபம் மாறும். அப்புறம் பிள்ளைகளுடைய சுபாவ கிளைகள் மாறும். அப்பா அம்மா இப்படி இருந்தால் எப்படியே இருக்கும்? வீடு முழுவதும் சண்டை சர்ச்சை, மாட்டிக்கவும் மாட்டிக்குவாங்க. இப்போ டிஜிட்டல் காலம், ஃபோன் கூடலாம் மாட்டிக்கும், எப்படியும் ஜெயம் எடுக்க மாட்டோம், மாட்டிக்குவாங்க. அப்போது பூகமாக வெடிக்கும். இந்த அம்மா வீட்டு அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே போக தான் நினைப்பாங்க. முதல் அந்த திருமணமான தம்பதிகளில் இந்த வாழ்க்கை கண்டினியூ ஆனால் எனக்கு இந்த அசுத்தம் வேணாம், எனக்கு பிடிக்கல, அருவருப்பாக இருக்குது, இந்த மனுஷன் வேணான்னு தான் சொல்லுவோம். அது உள்ளே வர பார்க்கும், இது வெளியே போக பார்க்கும். அது உண்மையிலே நடக்கக்கூடியதாகவும் மாறும். அநேகருடைய ஜபத்தினாலேயும் மேலே இந்த அசுசியான தொடர்புகள் ஜெயம் எடுக்கிறது போல் காணப்படும். காரணம், தனிப்பட்ட நபர்கள் உணர்வே இல்லாமல் ஸ்தோத்தரிக்காமல் இருக்காங்க. அப்படியே அவங்க விடுதலை பெற்றால் கூட அஞ்சு வருஷம் கழிச்சு இதே தவிர வெளியில் செய்வான், இல்லை வெளில செய்வாங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர். காரணம் என்ன? விடுதலை பெற்றுட்ட ஸ்தோத்தரிக்கலைல்ல, அந்த கேப்பில் வந்து பிசாசு அமர்றான், கிரியை செய்கிறான். இந்த காரணம் யார்? முழுக்க முழுக்க தனிப்பட்ட நபர்கள் தான்.